நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடணும். தண்ணியாக வச்சுக்கணும். தண்ணியாக வச்சுட்டு அப்படியே ஊறினதை பிச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? எத்தனை பேர் இப்படிலாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தண்ணியாக வேணால் இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட இந்த சட்னிக்கு சேர்த்துக்குங்க. இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது பாருங்கள். எத்தனை பேர் வேணாலும் இந்த சட்னி வந்தாக்க அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த சட்னி வந்து நல்லா பாருங்கள், தோசையில் நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. வாயில் போட்டோன்னே அப்படியே கரைஞ்சி போகுது. ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஸ்பெஷல் வண்டிக்கடை தண்ணி சட்னி. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் போட வேண்டாம். இதுக்கு வேர்க்கடலை போட்டுட்டு இதோட ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக தான் இருக்கும் சட்னி, ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இந்த தண்ணி சட்னிக்கு இந்த சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு தான் இந்த சட்னி செய்ய போகிறோம். இந்த வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிடலாம். தேங்காய் போடலையா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இது வறுத்த வேர்க்கடலை தான் 100 கிராம் அளவுக்கு இருந்தாலும் லேசாக ஒரு வாட்டி வறுத்துக்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், 2 காஷ்மீரி மிளகாய், அது நல்ல கலர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக மிளகாயும் லேசாக வறுத்துக்குங்க. அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து போடும் போது சீக்கிரம் மிளகாயும் வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது இந்த எண்ணெய், அதாவது வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அது நல்லாயிருக்கும், வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்காக இது வந்து ரொம்ப செவக்கெல்லாம் வறுத்துறக்கூடாது. கொஞ்சம் வந்து கலர் ப்ரௌன் கலரில் ஆட்டும். ஆன ஒன்று எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு 5-6 பல் பூண்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இதிலே புளியை வந்து நல்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி போட்டுக்கலாம். எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு இந்த 2 பெரிய வெங்காயமும் அதில் எடுத்து போட்டுடலாம்.
நான் ஏற்கனவே வந்து பொட்டுக்கடல வெங்காயம்லாம் போட்டு ஒரு சட்னி அரைச்சிருக்கேன், மதுரை தண்ணி சட்னின்ட்டு. அது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. அது 1 மில்லியன் கிட்ட வந்துருச்சு அந்த சட்னி, கம்மியான நாட்கள்லேயே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, பாதி அளவுக்கு தான் வதங்கணும், கலர் மாறிடக்கூடாது. வெங்காயத்தோட பச்சை மணம் போனால் மட்டும் போதும். பாருங்கள், இதுலேயே இந்த அளவுக்கு கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத இதில் பிச்சு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கும் போது இதுலேயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஏன்னா காரம் அந்த அளவுக்கு போட்டிருக்கோம், தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துருவோம். வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே எல்லாம் ஒன்றா போட்டு பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாம். அதுக்குள்ளே இதுக்கு வந்து ஊத்தாப்பம் அப்படி இல்லைன்னா நல்லா வந்து பஞ்சு மாதிரி இட்லி எது வேணாலும் ஊற்றி வச்சுக்கோங்க. தோசையும் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி சுட்டுட்டு கூட நல்லா தண்ணியாக வச்சுட்டு அந்த சப்பாத்தி மேலே அப்படியே இது பண்ணி அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி தாளிக்கலான்றதையும் சொல்கிறேன் நான். பாருங்கள், இதில் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் தான் வச்சு அதில் தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்கல. சட்னி பாருங்கள் எவ்வளோ சட்னி வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கெட்டியாகவும் வச்சுக்கோங்க. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தண்ணியாக வச்சுக்கிட்டாலும் கெட்டியாகவே இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு தோசை ஒன்று ஊத்தாப்பம் மாதிரி ஒன்று ஊற்றிக்கலாம்.
நல்லா இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த சைடு தோசையும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஊத்தாப்பம் நல்லா பஞ்சு மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூனோட கம்மியாக, ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்து 2 எடுத்து கிள்ளி போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருவேப்பிலையும் போட்டுக்குவோம் அதில். பாருங்கள், சூப்பரான சட்னி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஊற்றினேன் நீங்களே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றினேன்ட்டு. இருந்தாலும் நமக்கு வந்து சட்னி பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். தண்ணியாக வச்சுட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ணும். பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க. இதுவே கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் இதுலேயே அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடணும். தண்ணியாக வச்சுக்கணும். தண்ணியாக வச்சுட்டு நல்லா ஊறிடும். அப்படியே ஊறினதை பிச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? எத்தனை பேர் இப்படிலாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்களாம் இந்த மாதிரி சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். இந்த கிராமங்களுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி சட்னி அரைச்சி வைக்கும் போது அப்படியே தொட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். இதில் இன்னுமே நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.